பிறவான் இரவான். உண்மையிலங்கய்யா, நமக்குள்ள எதெல்லாம் இறக்கணுமோ அது இறந்துகிட்டே தான் இருக்கு. எதெல்லாம் இறக்காதோ அது எப்பவும் இருக்கு. அது பிறந்ததே இல்லை. ஞானத்தின் மீது பிரதிஷ்டை செய்யப்பட்ட சரியை. மொத்த சாரம், வாழ்க்கையோட சாரம் இவ்வளவுதான். எதெல்லாம் இறக்குமோ அதெல்லாம் இறந்துகிட்டே இருக்கு. அது ஆக்சுவலா இருந்தும் இறந்தும் ஒன்றும் இல்லை, அது பாட்டுக்கு மாறிட்டு இருக்கும், அது பாட்டுக்கு இறந்துட்டு இருக்கும். அதெல்லாம் உண்மையில இறந்துருச்சுன்னே நீங்க வச்சுக்கலாம். இறப்பது எதெல்லாம் இறக்குமோ அதெல்லாம் இறந்து விட்டது, எதெல்லாம் இறக்கப் போவதில்லையோ அதெல்லாம் பிறந்ததே இல்லை. நீங்க நினைக்கலாம், எனக்கு என்னவோ நாம எப்பவுமே இருக்க போறோன்ற ஒரு ஃபீலிங்கே இருக்கே சாமி. இது ரொம்ப அழகா மகாபாரதத்துல சொல்லுவாங்க. அகன் யகனி பூதானி கச்சந்தீக யமமந்திரம் சேஷா திரமிச்சந்தி கிமாச்சரியமிதப்பரம்னு யுதிஷ்டிரன் யக்ஷ பிரசனத்துக்கு பதிலாக சொல்லும் பொழுது சொல்வார். யக்ஷன் கேட்கிறான் யுதிஷ்டிரரை, உலகத்திலேயே பரமாச்சரியம் எதுன்னு. அதுக்கு அவரு யுதிஷ்டிரன் சொல்றாரு, தினந்தோறும் மக்கள் யமன் வீட்டுக்கு போயிட்டே இருக்கிறத, இறந்துகிட்டே இருக்கிறத, மற்றவங்க இறக்கிறத பார்த்தும் தான் மட்டும் இறக்க மாட்டோம்னு நினைக்கிறாங்களே, அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்குள் இறக்காத ஒன்று பிறக்காத ஒன்று இருக்கிறது. அதனாலதான் எத்துணை பேர் இறந்தாலும் இறப்பதை பார்த்தாலும் நீங்கள் இறக்கப் போவதில்லைங்கிற ஒரு உள்ளுணர்வு நிரந்தரமாயிருக்கு. எதெல்லாம் நிரந்தரம்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது நிரந்தரம் கிடையாது. எதெல்லாம் நிரந்தரமா இருக்கணும்னு புடிச்சுக்கிட்டு நீங்க படாத பாடுபட்டு என்னென்னவோ பாடுபடுறீங்களோ அதெல்லாம் நிரந்தரமா இருக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. துக்கம்னா என்னன்னா, நிரந்தரமாக இருக்க போவதில்லை என்கின்றவற்றை பற்றி கொண்டு அது நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நாம் செய்கின்ற எல்லா முயற்சியும் தான் துக்கம். இம்மெச்சூரிட்டி. ஒரு சின்ன பிள்ளை தான் படுக்கை கீழே பூதம் ஒளிஞ்சிட்டு இருக்குன்னு நம்பி நடுங்குதுன்னா அது எந்த அளவுக்கு இம்மெச்சூர்டான முட்டாள்தனமோ அதே அளவு இம்மெச்சூர்டான முட்டாள்தனம் தான் நீங்கள் மரணம் கண்டு பயப்படுதல். அழிவது அழிந்துதான் தீரும், அது ஏற்கனவே அழிந்து கொண்டுதான் இருக்கின்றது. அழியாதது பிறக்கவே இல்லை என்பதனால் நிரந்தரமாக உங்களுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். ஆழ்ந்து கேளுங்கள், உங்களுக்குள் நிரந்தரமானது நித்தியமானது என்னன்னா, இப்போ நீங்க எல்லாத்தையும் அனுபவிச்சிருக்கிற இந்த ஃபோக்கல் பாயிண்ட் தான் நிரந்தரம். சித் சுதந்திரமாக வெளிப்படுகின்ற இந்த ஃபோக்கல் பாயிண்ட் தான் நிரந்தரம். சித் ஜட கிரந்தி நிரந்தரம் இல்லாதது.
வாழ்க்கையில வேற ஒண்ணுமே தேவையில்லை, ஒன்னே ஒண்ணுதான் வேணுங்க. ஞானத்தின் மீது பிரதிஷ்டை செய்யப்பட்ட சரியை, ஞானத்தின் மீது நிலைநிறுத்தப்பட்ட ஞானத்திலிருந்து விளைந்த வாழ்க்கை முறை, அவ்வளவுதாங்க. மொத்த சாரம், வாழ்க்கையோட சாரம் இவ்வளவுதான்.
Nithyanandam.
Nithyanandam.
Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.